அனைவருக்கும் வணக்கம். சில தொலைக்காட்சிகள் விஜயை எதிர்ப்பதையே சேனல் ஆரம்பித்ததன் நோக்கமாக நினைத்து செயல்படுகின்றன. ஆனால் அதே சமயத்தில் விஜய் பற்றி செய்திகளையும் முழு நேர வேலையாகவும் வெளியிடுகின்றன. எதிர்ப்பது சேனல் முதலாளியின் கொள்கை. ஆனால் பணம் சம்பாதிக்க வேணுமே, அதற்கும் விஜய் தான் வேண்டும். விஜய் சக்கர வியூகத்தை வகுக்கிறார். விஜயின் வியூகம், விஜய் அரசியல் தலைவராகிவிட்டார். இப்படி ஒரே நேரத்தில் விஜயை எதிர்த்து அரசியல் செய்யவும் பணம் சம்பாதிக்கவும் அவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் தேவைப்படுகிறார். இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, தலைவர் விஜய் பற்றிய செய்திகள் போட்டால்தான் சேனலுக்கு வியாபாரமாகிறது, நிறைய பேர் பார்க்கிறார்கள், டிஆர்பி ரேட்டிங் எகிர்கிறது. தலைவர் விஜய் தமிழ்நாட்டு அசைக்க முடியாத அரசியல் தலைவராக உருவெடுத்து விட்டார். அவங்க சேனல் சார்ந்த நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள், பர்த்டேக்கள் நடந்து கொண்டு இருந்தாலும் ஆனால் இங்கே அவங்க சேனலே அதை கண்டுகொள்ளாமல் விஜய் பற்றிய செய்திகளை போட்டு துட்டு சம்பாதிக்கின்றன. இப்போ ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டு விழாவை மலேசியாவில் வைத்திருப்பதற்கு விமர்சனம். ஏன் விஜய் பயந்துட்டாரா? ஏன் தமிழ்நாட்டில் வைக்கவில்லை? இங்குள்ள ரசிகர்களுக்கு துரோகம் செய்து விட்டார். இங்குள்ள ரசிகர்கள் எப்படி மலேசியா வர முடியும்? இன்னும் எவ்வளவோ விமர்சனங்கள். இங்கு ஆடியோ வெளியீட்டு விழா வைத்திருந்தால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் தான் வைக்க முடியும். நேரு உள் விளையாட்டு அரங்கம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். அப்புறம் எப்படி இங்கு வைக்க முடியும்? வைத்தாலும் உரிய போலீஸ் பாதுகாப்பு கிடைக்குமா என்ற கேள்விக்குறியும் இருக்கிறது. இதில் இரண்டு விஷயங்கள் தெளிவாக தெரிகின்றன. ஒன்று, விஜயை பற்றி பேசினாதான், அது திட்டியோ அல்லது விஜய் பற்றியோ பேசினாதான் சேனல் போனியாகும், இல்லாட்டி எவனும் பார்க்க மாட்டான். ரெண்டாவது, மக்களின் கவனம் அரசு பக்கம் போய்விடக்கூடாது, அரசு செய்யும் தவறுகள் மீது மக்களின் கவனம் போய்விடக்கூடாது என்று எல்லோரும் விஜய் பற்றியே ஃபோக்கஸ் செய்கிறார்கள். எது எப்படியோ எதிரி கூட விஜய் பேரை சொல்லிதான் பணம் சம்பாதிக்கிறார்கள். இதுதான் எங்கள் தலைவர், தவெக தலைவர், மக்களை விரும்பும் முதல்வர் விஜய் அவர்களின் வெற்றி. இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.